ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் குட் ஆஃப்டர்நூன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் நம்ம வாழ்நாள்லேயே பார்க்காத இடங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு சிலர் பார்த்துருப்பீங்க, ஒரு சிலர் போயிருக்க கூட மாட்டீங்க. ஒரு தடவையாச்சும் அந்த இடத்துக்கு போகணுன்னு விருப்பப்படுறவங்க போனால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு அஞ்சு பிளேசஸ் மட்டும் நான் அந்த அஞ்சு பிளேசஸ் மட்டும் மட்டும் சொல்கிறேன் பாருங்கள். அந்த அஞ்சு பிளேசஸ் யாராச்சும் ஏற்கனவே போயிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், போகலைன்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள் இன்னும் போகலை அப்படின்ட்டு. ஏன் இவன் இந்த திடீர்னுட்டு இம்பார்ட்டன்ட் பிளேசஸ் சொல்கிறேன்னு பார்க்காதீங்க. நாம் வந்து ட்ராவல் வீடியோஸ் தான் போட்டுட்ருக்கோம், ட்ராவல் சம்மந்தமாக இருக்க வீடியோஸ் தான் இது. அதனால் மக்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு தான் நானும் தெரிஞ்சுக்குவேன், அதுக்காக தான். மறக்காமல் வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். கடைசியில் ஒரு கேள்வி கேட்பேன், அதுக்கு பதில் சொல்லணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, அதாவது ட்ராவல் நீங்கள் பண்ணால் பண்ணுறீங்க, அதாவது சுற்றுலா இடத்துக்கு போகலாம் அப்படின்ட்டு யோசிச்சிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் முக்கியமாக யோசிக்கணும். அங்கே போனால் எப்படி பார்க்கலாம், எவ்வளோ செலவாகும் அப்படின்லாம் யோசிக்கணும். உங்களுக்கும் யோசிக்கணும். போயிட்டு வர செலவு, அங்கே தங்குற செலவு, சாப்பாட்டு செலவு எல்லாமே யோ வரும் இருக்கும். ட்ராவல் பற்றி ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். எனக்கு மெ மெசேஜ் இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் ஐடி இதே Fredric Vlog தான். மறக்காமல் இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் வந்து திருப்பி கான்டாக்ட் பண்ணுவேன். உங்களுக்கு ஏதாச்சும் கன்சல்டிங் வேணும்னாலும் சொல்லுங்கள். நம்மள இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக் எல்லாத்துலேயும் ஐடி இருக்குது. ஃபேஸ்புக் வந்து ஃபெட்ரிக் பிரேமானந்தன் இருக்கும், ஃபெட்ரிக் விலாக்னு இருக்குது ஐடி. எதில் ஒன்று கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் வந்து கான்டாக்ட் பண்ணுவேன். மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யாராச்சும் புதுசாக பார்க்க வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு ட்ராவல் பற்றி ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் மறக்காமல் மெசேஜ் பண்ணுங்கள். முக்கியமாக அஞ்சு பிளேசஸ் பார்க்க போகிறோம் இன்றைக்கி. அந்த அஞ்சு பிளேஸஸ், முதல் பிளேசஸ் வந்து பிளேஸ் வந்து சென்னை. சென்னையில் பார்த்தீங்கன்னா மெயின் எல்லாத்துக்குமே தெரியும், தெரியாமல் கூட இருக்கலாம், மெரினா பீச் தான்.
நம்ம தமிழ்நாட்டுக்கு கேபிட்டல் எது சொல்லுங்கள் பார்க்கலாம். சென்னை. சென்னை தான் தமிழ் தமிழ்நாட்டோட கேபிட்டல். அதாவது நம்ம தமிழகம் வந்து மெயின் முக்கியமான டூரிஸ்ட்டுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது. சென்னையில் பார்த்தீங்கன்னா மெரினா பீச் இருக்குது. அப்புறம் ரெண்டு மூணு கோயில்கள் இருக்குது. அப்படியே ஒவ்வொன்றா என்னென்னு சொல்கிறேன்.
ம் ம் ம்
மெயினாக வந்து மெரினா பீச். மெரினா பீச் வந்து
ஆ அப்புறம்
இந்த பக்கம்
இப்படி கையில் இப்படி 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 பண்ணு.
க கடல் ஓரமாக இருக்கிறதுனால அதை என்ஜாய் பண்ணுறதுக்கு நிறைய இடம் இருக்கும்.
நல்லா இருக்கு.
மெரினா பீச்சு பார்த்திங்கன்னா உலகத்திலேயே இரண்டாவது இடம், அதாவது அர்பன் பீச்சுன்னு பேர் பெற்றிருக்கு மெரினா பீச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நான் வந்து மெரினா பீச் ஃபோட்டோ வச்சுருந்தேன்னா சைடில் போடுறேன் பாருங்கள். ஏன்னா நம்ம அங்கே போய் இது சொல்லலை, நம்ம இங்கிருந்துட்டு தான் பேசிகிட்டு இருக்கோம் அதை பற்றி. ரெண்டாவது பிளேஸ் பார்த்திங்கன்னா கபாலீஸ்வரர் கோயில் டெம்பிள் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து திராவிடன் திராவிடர்களோட சிற்பக்கலைனால கபாலீஸ்வரர் கோயில் வந்து கட்டியிருக்கிறாங்க. திராவிடன் ஆர்கிடெக்சர்னு போட்டிருக்கு. அவங்க சிற்பக்கலைனால கபாலீஸ்வரர் கோயில் வந்து கட்டியிருக்கிறாங்க. மூணாவது பிளேஸ் பார்த்திங்கன்னா ஜார்ஜ் கோட்டை. பேர் பேரில் கம்பீரம் தெரியுது பாருங்க. The George Saint John George ஹில்லுன்னு ஏதோ சொல்லுவாங்க கோட்டை அப்படின்ட்டு. அது வந்து இப்போ மியூசியமாக ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். Government museum, part of the Saint George government museum பார்த்துன்னு சொல்லிகிட்ருக்கேன். கவர்மெண்ட் மியூசியமாக பண்ணியிருக்கிறாங்க இப்போ. கபாலீஸ்வரர் கோயிலும் ஜார்ஜ் மோ செயின்ட் ஜார்ஜ் மியூசியம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபோட்டோ இருந்ததுன்னா சைடில் இந்த பக்கம் போடுறேன் பாருங்கள். இப்போ நம்ம சென்னை போனோம் அப்படின்னா கல்ச்சர் அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் ஷாப்பிங், நிறைய ஷாப்பிங் மால்ஸு, ஷாப்பிங் கடைங்கெல்லாம் இப்போ வந்துருச்சு. நம்ம அதை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் வந்து ஒரு அர்பன் வைப்பாக இருக்கும்.
டவுன் சைடு போனால் எப்படின்னு இருக்கோ அந்த மாதிரி வந்து சென்னை வந்து டாப் ஆஃப் the city அப்படின்ட்டு சொல்லுவாங்க. மறந்துடாதீங்க, தமிழ்நாடு வந்து சென்னையில் இந்த பிளேசஸ் எல்லாம் பார்க்க பார்க்குறதுக்கு இன்னும் நிறைய பிளேசஸ் இருக்குது. நான் முக்கியமாக சில பிளேசஸ் தான் சொல்லிகிட்ருக்கிறேன். அதனால் மறக்காமல் மறந்துடாதீங்க, பாருங்கள். நம்ம சுற்றுறப்ப பார்க்கலாம். நம்ம ட்ராவல் பண்ணுறப்ப அந்த பிளேசஸ் எல்லாம் போயிட்டு அதை பற்றி டீட்டெயிலாக அப்டேட்டாக பார்ப்போம். நமக்கு சான்ஸ் இருக்கும் நினைக்கிறேன். ஆண்டவன் கையில் தான் இருக்குது. வாங்க அடுத்த பிளேஸ் போகலாம். மதுரை. மதுரை வந்து எங்கே இருக்கிறது? மதுரை மதுரையில் தான் இருக்கிறது. சாரி, டென்ஷன் பண்ண நினைக்காதீங்க. மதுரை வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறது, அது எல்லாத்துக்குமே தெரியும். அப்புறம் ஏன் மதுரை வந்து சொன்னால் எல்லாத்துக்கும் தெரியும் பார்த்தீங்கன்னா, Meenakshi Amman temple, the great Meenakshi Amman temple வந்து மதுரையில் இருக்குது. அதனால் மதுரைன்ன உடனே மீனாட்சி அம்மன் டெம்பிள்னு சொல்லிடுறாங்க. அதோட இருக்கிற கோபுர அழகுகள், அந்த சிற்பங்கள் வந்து செதுக்கியிருக்கிற வேலைப்பாடுகள் எல்லாம் சூப்பராக இருக்கும். ஓகே, நம்ம அதோட ஹிஸ்ட்ரி ஜாகிரபியெல்லாம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு பேசிக்கலாம். எப்போ போகிறோமோ அதுக்கப்புறம் பேசலாம். வாங்க நம்ம இம்பார்ட்டன்ட் பிளேசஸ் மட்டும் பார்க்கலாம். மதுரை வந்து ஒரு சூப்பரான ஏரியா. அவங்க வந்து ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு நிறையா இருக்கும், ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸஸ் நிறையா போடுவாங்க. அப்புறம் பண்டிகைகள் பண்டிகை லோக்கல் ஃபெஸ்டிவல்ஸ் வந்து நிறையா நடக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மூணாவதாக ஒரு இடம், ரொம்ப முக்கியமான இடம். இது வந்து நியூ கப்புள்ஸ் நிறையா பேர், new couples, old couples couples நிறைய பேர் போவாங்க. உதகமண்டலம், ஊட்டின்னு சொல்லுவாங்க. ஊட்டி வந்து மிக கோல்டஸ்ட் பிளேஸ் இன் தமிழ்நாடு. இன்னொரு ஹில்ஸ் இருக்குது, கொடைக்கானல் இருக்குது, நீலகிரிஸ் இது, ஏற்காடு இருக்குது. ஆனால் ஊட்டி வந்து நல்லாயிருக்கும். ஊட்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டத்தில் ஊட்டி இருக்குது.
ஊட்டி வந்து நீலகிரி மாவட்டத்தில் இருக்குது. அப்புறம் வந்து அங்கே போனால் என்ன பார்க்கலாம், எனக்கு தெரிஞ்சது நான் இப்போ சொல்ல போகிறேன். ஒன்று பொட்டானிக்கல் கார்டன், ரோஸ் கார்டன், அடுத்தது அவ்வளோதாங்க தெரியும். அப்புறம் இது பைகாரா ஃபால்ஸ் போகலாம். பைகாரா ஃபால்ஸ் சூப்பராக இருக்கும். தொட்டபெட்டா போகாமல் வந்துடாதீங்க. ஊட்டி போனீங்கன்னா தொட்டபெட்டா ரொம்ப முக்கியமான இடம். போனால் பைனாக்குலர்லாம் பார்க்கலாம், சூப்பராக இருக்கும். ஊட்டியில் அதுக்கப்புறம் முக்கியமானது டீ எஸ்டேட்ஸ் நிறையா இருக்கும். டீ எஸ்டேட்ஸ் நிறையா இருக்கும். ஊட்டி லேக் போ நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். அப்புறம் முக்கியமாக டாய் ட்ரெயின், குட்டி ட்ரெயின், குட்டி ட்ரெயின் வந்து அருமையாக இருக்கும். அதெல்லாம் என்ஜாய் பண்ணலாம், குட்டீஸ் என்ஜாய் பண்ணலாம். மறந்துடாதீங்க, ஊட்டி போனீங்கன்னா தொட்டபெட்டா போகாமல் வந்துடாதீங்க. தொட்டபெட்டா தான் டாப்பு ஊட்டி நீலகிரிஸ்க்கு டாப்பு போயிட்டு பார்த்துட்டு வாங்க. அவ்வளோதான் ஊட்டி. நான் இந்த சொல்கிற ஏரியாலாம் எந்தெந்த கிளைமேட்டில் போகலான்ட்டு அது ஒரு தனி வீடியோவாக போடுற முடிஞ்சால் இந்த வீடியோவில் நான் போடல. வாங்க, நான் ஊட்டி ஃபோட்டோஸ் இருந்ததுன்னா சைடில் அப்பப்போ உங்களுக்கு ஆட் பண்ணி விட்றேன், பாருங்கள். அடுத்த பிளேசஸ், அடுத்தது கன்னியாகுமரி. கன்னியாகுமரி எங்கே இருக்குது? கன்னியாகுமரி தமிழ்நாடு, அதாவது இந்தியாவோட கடைசி கீழ் பாயிண்டில் இருக்குது. கீழ் டவுன் எண்ட் ஆஃப் the மேப்பில் கன்னியாகுமரி இருக்குது. கன்னியாகுமரி வந்து என்ன ஃபேமஸ்? கன்னியாகுமரி வந்து ஒரு முக்கடல், மூன்று கடல்கள் ஒன்றா ஜாயின் பண்ணுற இடம். பே ஆஃப் பெங்கால், வெஸ்ட் பெங்கால், கீழே இந்தியன் ஓஷன். கரெக்டுன்னு நினைக்கிறேன் நான் சொல்கிறது கரெக்டாக தப்புன்னு தெரியல. Bay of Bengal, West Bengal, Indian Ocean. தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க, எனக்கு தெரிஞ்சதை சொல்லிகிட்டு இருக்கேன். நான் ஃபோட்டோஸ் இருந்ததுன்னா அதையும் சைடில் போடுறேன், பாருங்கள். நம்ம இப்போ அடுத்த பிளேஸ் போகலாம். அடுத்த பிளேஸ் என்ன? அதுவும் ரொம்ப முக்கியமான இடம். தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான கோயில், அதாவது தஞ்சாவூர். தஞ்சாவூரில் என்ன கோயில் இருக்குது?
வாங்க பார்க்கலாம். தஞ்சாவூரில் வந்து பிரகதீஸ்வரர் டெம்பிள், பிரகதீஸ்வரர் டெம்பிள் யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்டது. பிரகதீஸ்வரர் டெம்பிளும் அப்படிதான். அப்புறம் ஊட்டி டாய் ட்ரெயின் அதுவும் வந்து உங்களுக்கு யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்டது. அதாவது யுனெஸ்கோ எதுக்கு பழைய பொருட்கள், இந்த பழைய இடம், சிற்பங்கள் எல்லாம் நிறைய இருக்கிற மாதிரி சொல்கிறது யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்டதுன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். தப்பான்னு தெரியல. யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் தஞ்சாவூர் பார்த்திங்கன்னா நிறையா பெயிண்டிங்ஸு, மியூசிக்கு, கிளாசிக்கல் மியூசிக் வந்து நிறையா இருக்கும், கிடைக்கும். டான்ஸ், தஞ்சாவூர் பொம்மலாட்டம், டங்கு டங்கு டங்குன்னு ஒரு பொம்மை ஆடிக்கிட்டே இருக்கும். அது பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். யார் யாராச்சும் தஞ்சாவூர் பொம்மையை பார்த்துருக்கீங்களா? பார்த்துருந்தா சொல்லுங்கள் கீழே கமெண்டில். நிறைய தஞ்சாவூர் சுற்றி நிறைய டெம்பிள்ஸ் நிறையா இருக்குது முக்கியமாக. அதை வேணால் தனியாக வீடியோ போட்டுக்கலாம். நம்ம இந்த வீடியோவில் நம்ம ஆட் பண்ண முடியாது, ஏன்னா இப்பயே மணி ஆகிட்டே இருக்குது. யாருங்க? யார் தஞ்சாவூர் கோயிலை கட்டினது? யார்? Rajaraja Cholan, the great Rajaraja Cholan தான் வந்து தஞ்சாவூரை கட்டினது. எப்போ கட்டினது மட்டும் சொல்கிறேன். கிபி கிபியா கிமு ஆயிரத்தி பத்தா என்னமோ நினைக்கிறேன். ஆயிரம் தௌசண்ட் இயர்ஸ்க்கு முன்னாடியே. நான் இந்த ஹிஸ்ட்ரி ஜாகிரபி இது கரெக்டாக தப்புன்னு தெரியாது, நான் இது நான் ஞாபகம் இருக்கிறத சொல்கிறேன். ஹிஸ்ட்ரி ஜாகிரபி சொல்கிறது அது வீடியோ தனியாக வரும், அதில் பார்த்துக்கலாம். தஞ்சாவூர் வந்து சூப்பராக ராஜராஜ சோழனால் கட்ட கட்டப்பட்டது. ஆர்கிடெக்சர் ரொம்ப அருமையாக இருக்கும். ஓகே நண்பர்களே, நான் முக்கியமாக இந்த அஞ்சு இடம் தான் சொல்லலான்ட்டு வந்தேன், சொல்லிட்டேன். இதுக்கு ஹிஸ்ட்ரி ஜாகிரபியெல்லாம் நான் சொல்ல முடியாது இந்த வீடியோவில். ஹிஸ்ட்ரி ஜாகிரபி வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் ட்ராவல் பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள் எனக்கு. இல்லை இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிங்கனாலும் சரி, ஃபாலோ பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணிங்கனாலும் சரி, நான் திருப்பி கமெண்ட் பண்ணுறேன், ஃபாலோ பண்ணுறேன் உங்களைய. இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். நம்ம வீடியோ யாராச்சும் புதுசாக பார்க்க வந்தீங்கன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன்.